மைசூர் பூந்தி தேவையான பொருட்கள்: கடலை மாவு, சர்க்கரை, நெய், ஒரு நாலு ஃபிகரு, அப்புறம் மொக்க போட ஒரு அஞ்சு பசங்க. ஆனா இவங்க இதை தான் செய்ய போறாங்க. பட் அதை எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
நம்ம எல்லாரும் எதுக்கு கிச்சனுக்குள்ள வந்திருக்கோம் தெரிஞ்சுக்கலாமா?
சமைக்கிறதுக்கு தான்.
இன்னைக்கு தீபாவளிமா, ஸ்வீட் செய்யணும், காரம் செய்யணும், சமைக்கணும்.
ஸ்வீட் காரம் எல்லாம் செய்யலாம்.
ஸ்வீட் ஸ்வீட்
உங்களுக்கு பண்ண தெரியுமா? அதான் கேக்குறேன். எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும், மைசூர் பாக் பண்ணலாம்.
எனக்கு தெரியாது.
ஆ,
இல்ல, இல்ல, நம்ம செஞ்சோம், ஆனா அதை சாப்பிடறதுக்கு ஆள் வேணுமே.
ஐ, நான் வேணா வரேன்.
இத்தனை பேர் இருக்கோம்ல, பின்ன போதாதா?
ஏ நம்ம பசங்க நம்ம பசங்க நம்ம பசங்க கூப்பிடலாம், நம்ம பசங்க கதிரு கூப்பிடலாம்.
நம்மளே செஞ்சுட்டு நம்மளே சாப்பிட முடியுமா? இந்த பழக்கிறா பாரு அதுலயே.
பழனியை கூப்பிடலாம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான்.
உனக்கு உன் ஆளை பார்க்கணும் தானே? உனக்கு உன் ஆளை பார்க்கணும் தானே? போன் கொடு.
ஏன் உனக்கும் ஆள் பார்க்க வேண்டாமா?
யாருக்கு ஃபோன் பண்ற?
யாருக்கு தான் பாப்பா, எல்லாம் வெட்டி பசங்க சாப்பிட கூப்பிட மாட்டாங்களான்னு உட்காந்துருப்பாங்க.
பாத்தியா
ஒரு கால் தான் பாரு, எல்லாரும் வருவாங்க. ஹலோ, ஹாப்பி தீபாவளி.
கதை பண்ணுது.
ஆஹ் எல்லாரும் என்ன பண்றீங்க? இல்ல, இன்னைக்கு நாங்க எல்லாரும் வந்து மைசூர் பாக்கு பண்ணலாம்னு இருக்கோம்.
என்கிட்ட மைசூர் பூந்தி நில சொன்னானுங்க.
தீபாவளி இல்லையா? ஆஹ் நீங்கெல்லாம் கண்டிப்பா வெட்டியா தான் இருப்பீங்க, வரீங்களா? ஓகே, ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவீங்களா?
ம், அடுப்ப பத்த வச்சாச்சு.
அம்மா சஞ்சனா, முதல்ல கீ போடணும். இதுதான் சமயக்கட்டுக்குள்ள தெரியாதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றது.
அடடடடா, ஆரம்பமே.
சரி சரி, இது இது தனியா எடுத்து வைக்கணும், இது தனியா எடுத்து வைக்கணும்.
எடுங்க எடுங்க.
பரவாயில்ல, அதுக்கு மேல கீ ஊத்திடலாம்.
அதுக்கு மேல போடக்கூடாது.
சஞ்சனா சொல்றாங்கல்ல, கேட்கணும்.
ஆ போதும்.
க்ளோஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
கீ சூடானதோ
இது என்ன அப்பளம் சொல்ற மாதிரி ஊத்தி வச்சிருக்கா? முன்ன பின்ன கிச்சனுக்கு வந்திருக்காடா இல்லையா தெரியல.
நான் செய்யற மைசூர் பாக்க சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் அவங்க சொல்லுவாங்க.
அது மணி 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 சொல்லுவாங்க.
எங்க மணி நான் சொல்லுவான், நீ பாரு
நான் ஜஸ்ட் ஸ்மெல் பண்ணி பார்ப்பேன், அவ்வளவுதான்.
பாரு, கீ வாசனை தூக்குது இப்பவே.
அடங்கொய்யால, நெய்ய காய்ச்சினா நெய் ஸ்மெல் தான்டா வரான்.
வந்தாச்சா? ஓகே, ஸ்டெல்லா வந்து கதவை திறப்பாங்க.
அதுக்குள்ளே வந்துட்டாங்களா?
Yeah, I'll go.
இல்ல இன்னும் கொஞ்சம் கூட கீ.
வாங்க,
ஐயோ வந்துட்டானுங்களா?
உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலா பண்ணிட்டு இருக்கோம்.
ஏய் மணினா எங்க?
மைசூர் பாக்.
மணினா
தள்ளிக்கமா தள்ளிக்கமா. என்னது? ஹலோ, என்ன பண்றீங்க?
மைசூர் பாக்.
மைசூர் பாக்
அது கத்தியெல்லாம் இருக்கு, வேற ஏதோ ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்காத.
இல்ல, இப்போதான் ஸ்டார்ட் பண்ண.
தண்ணி எடுடா.
சஞ்சனா விட
சும்மா வந்து உட்காந்துட்டு ஏன் அப்படி பண்ற? தள்ளி போய் உட்காரா.
சீக்கிரம் தண்ணி விடுங்க.
டேய், மைசூர் பாக்குல ஏன்டா தண்ணி?
மைசூர் பாக் வந்துருமா?
வந்துரும். இப்ப எவ்வளவு சூப்பரா வருதுன்னு பாருங்க. பாகோட ஸ்மெல் வரல உங்களுக்கு?
எனக்கு சூடா காத்து தான் வருது. ஏய் இப்ப போ.
ஏய் மணி வெயிட் பண்றா.
நான் ரெடி ஆயிட்டேன்.
பந்திக்கு உட்காராம உட்காரடா.
எதுக்கு ரெடி ஆயிட்ட?
சாப்பிடுதான்.
சாப்பிடதான் எல்லாரும் வந்திருக்கோம்.
ரெடியே ஆகலடா, இருடா.
நல்லா நல்லா.
எனக்கு ஒரு கவிதை கவிதை வருது.
எனக்கு வாந்தி வருது.
ஒரு ஸ்வீட்டே தடை சீடு செய்கிறது.
எனக்கு ஏதாவது
அடடா, ஆச்சரிய குறி.
கொஞ்சம் தண்ணி விட்டு கரெக்டா இருக்கும்.
ஓ, இதான் வீடா?
இதுக்கு மேல
ஏய், என்னடா இது? சட்டைக்கு ஓட்டுற கோந்து மணி, இங்க பாருடா.
பாஸ். காட்டாத காட்டாத.
லூசு.
ஏதோ ஒரு மாதிரி புதுசா வந்திருக்கு.
ஏய், என்னடி மைசூர் பாக்குன்னு ஈரமணலி இருக்குது.
இருமா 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 இருமா, இது போடாத போதும்.
ஆ, ஓகே. ஏய், முடிச்சிட்டாங்கப்பா.
ம், ஒரு வழியா முடிச்சிட்டானுங்க. இத சாப்பிட போற நம்ம பசங்க தான் பாவம்.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணு. எடுத்து ஏய், வா, ஏய், சத்தியமா, ஏய், ஏய்,
ஏய் கட்ட எல்லாரும்
மைசூர் ஆ, அடிச்சா வலிக்குதுடா, அடிச்சா வலிக்குது.
போன் பண்ணி கூப்பிட்டு தப்புடா.
எல்லாரும் கொடுத்தீங்க, என் மஞ்சுக்கு நான் கொடுக்குறேன்டா.
மைசூர் பூந்தி தேவையான பொருட்கள்: கடலை மாவு, சர்க்கரை, நெய், ஒரு நாலு ஃபிகரு, அப்புறம் அது கூட மொக்கப்பட ஒரு அஞ்சு பசங்க.
மறுபடியும் சிஎஸ்ஆ.